ஸ்ரீ டிவி ஸ்பிரிச்சுவல் நேயர்களுக்கு வணக்கம். பஞ்சாங்க படனத்தில் இன்றைய சுதினம் குரோதி வருஷம் தட்சிணாயனம் ஹேமந்த ரிது மார்கழி மாதம் 16ஆம் தேதி 31/12/2024 செவ்வாய்க்கிழமை பௌமவாசரம் புஷ்ய சுத்த பிரதமை 55 நாழிகை 20 வினாடி வியாபித்திருக்கிறது. ஆகையால் தினம் முழுவதும் இருப்பதால் சாத்த தினமாக இன்றைய தினத்தில் பிரதமையே அனுஷ்டிக்க வேண்டும். பூராட நட்சத்திரம் 47 நாழிகை 35 வினாடி, அதாவது இரவு 1 மணி பர்யந்தம் வியாபித்திருக்கிறது. துருவயோகம் 35 நாழிகை 18 வினாடி வியாபித்திருக்கிறது. கிம்ஸ்துக்ன கரணம் 25 நாழிகை 42 நாழிகை வியாபித்திருக்கிறது. தியாஜ்யமானது 11 நாழிகை 1 வினாடிக்கு ஆரம்பிக்கிறது. இன்றைய தினத்தில் இஷ்டி என்று குறிப்பிடப்பட்டுள்ளது. இஷ்டி என்றால் தினம் ஒவ்வொரு மாதத்திலும் இஷ்டி என்று 2 பிரதமைகளிலும் பஞ்சாங்கங்களில் போடப்பட்டிருக்கும். இஷ்டி என்றால் யாகம் செய்யும் தினம். யாகம் செய்யும் தினம் என்றால் நித்தியம் பூஜையாக செய்வோம், ஹோமமாக செய்வோம். அந்த யாகமானது 15 நாட்களுக்கு ஒரு நாள். அதன் வீரியத்திற்காக, அக்னியின் வீரியத்திற்காக நாம் எப்படி உபயோகப்படுத்திய பொருளை திருப்பியும் அதை நன்கு உபயோகப்படுத்துவதற்காக ரீச்சார் என்பதாக செய்கிறோமோ அதே போல் இந்த அக்னி பகவானை ஆராதிக்கும் நமக்கு இட்டி என்ற யாகமானது மாதத்தில் 2 பிரதமைகளிலும் அனுஷ்டித்தால் நமக்கு அக்னிக்கு வீரியமானது ஏற்பட்டு நமக்கு அக்னி பகவான் அனுகிரகிக்கிறார் என்பதாக தாத்பரியம். இன்றைய தினத்தில் பாம்பன் சுவாமிகள் மயூர வாகன சேவையானது நமது திருவான்மியூரில் நடைபெறப் போகிறது. ஆகையால் பாம்பன் சுவாமிகள் சாட்சாத் முருகப்பெருமானை நேரில் கண்டவர். அவருடைய சரித்திரமானது ரொம்ப விசிஷ்டமானது. நாம் வாழும் காலத்தில் பகவானை பார்த்து அனுபவித்து அதை நமக்கு அருள்பாலிக்கும் மகான்களாக உதித்தவர்கள், அவதரித்தவர்கள். அவர்களுடைய சிறப்பை நாம் இன்றும் ஆலயங்களில் பார்த்து நாம் தெரிந்து கொள்ள வேண்டும், தரிசிக்க வேண்டும் என்பது இன்றைய தினத்தின் சிறப்பு. இன்றைய மாதத்தின் சிறப்பாக தனுர்மாச பூஜை மற்றும் மாண்டிகம் என்ற தலைப்பில் பார்த்து வருகிறோம். பிராதர் தியானத்தில் உத்தாய ச உத்தாய போத்தவியம் கிமத்ய சுகிருதம் மயா தத்தம் வா தாபிதம் வாபி வாக் சத்யா வாபி பாஷிதா. உத்தாய சோத்தாய போத்தவ்யம் கிமத்ய சுகிருதம் மயா தத்தம் வா தாபிதம் வாபி வாக்சத்யா வாபி பாஷிதா என்பதாக இன்றைய ஸ்லோக மந்திரம் படித்திருக்கிறோம். இந்த ஸ்லோக மந்திரத்தின் தாத்பரியம், தினமும் எழுந்து எழுந்து அன்றைய தினத்தில் செய்ய வேண்டியதான சுகிருதமான, சுகிருதம் என்றால் புண்ணிய காரியம், இன்னொருவருக்கு கொடுக்க வேண்டியதை கொடுத்தால் அது புண்ணியமாக கருதப்படுகிறது நம்ம சனாதன தர்மத்தில். ஆகையால் தத்தம் தாபிதம், கொடுக்கப்பட்டதும் கொடுக்க செய்யப்பட்டதுமான கிரியைகளை நாம் திருப்பி திருப்பி செய்ய வேண்டும், சத்காரியங்களை செய்து புண்ணியவான்களாக இருக்க வேண்டும் என்பதாக இன்றைய தினத்தின் சிறப்பாக இந்த ஸ்லோகத்தை படிக்கிறோம். பாஷிதம் வாபி, நாம் பேசுவதும் அதேபோல் நல்ல விஷயங்களே கொடுத்ததாகவும் நல்ல உபதேசங்களே மற்றவருக்கும் கொடுத்து நல்ல உபதேசங்களே நாம் பெற்றுக்கொள்ளவும் இன்னொருத்தருக்கு கொடுக்க கற்பிக்கும்படியாகவும் இருக்க வேண்டும் என்பதாக இன்றைய ஸ்லோக தாத்பரியமாக அறிகிறோம். நாளைய தினத்தின் பஞ்சாங்க பட்டனமும் மற்றும் தனுர்மாச பூஜையின் சிறப்பையும் நாளை பார்ப்போம். வணக்கம்.